குரு வந்து சுபகிரகம் அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு அவர் யோகர் அப்படின்றதுனாலையும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டிவாக மட்டுமே குருவுடைய அனுகூலம் வந்து இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் அவர் அதிசார பயணத்தில் இருக்கக்கூடிய காலமும் மிதுன ராசிக்குள்ளே, அதாவது லாபஸ்தானம், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு போன பின்னாடியுமே கூட உங்களுக்கு சிறப்பான யோக பலன்களையும் உங்களுடைய லாபங்களையும் அதிகரித்து தான் கொடுக்க போகிறார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதற்கு தான் கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய பலனை வக்ர நிலையில் ரொம்ப அதிகமாகவே கொடுப்பார். அந்த வகையில் லாபஸ்தானத்தில் இருக்க குரு அதீதமான லாபத்தையும் தொழில் சார்ந்தும் சரி எல்லா வகையிலையுமே ஆதாயங்களை வந்து அள்ளி கொடுக்க தயாராகிட்டார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இதனால் வரைக்கும் அதிசாரத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களை கொடுப்பார். ஏன்னா 12ஆம் இடம்ன்றது வந்து விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் சுபர் இருக்கிறது, அது உச்சம் பெற்ற குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்களை கொடுக்கறதுக்கு அளவுக்கான உங்களுக்கான வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தவர். அதுக்கு அடுத்ததாக வக்ர நிலையை தொடர்ந்து மிதுன ராசிக்கு போய் அங்கே இருந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதாயங்களை, பொருளாதார முன்னேற்றங்களை, உங்களுடைய பயணங்களால் ஆதாயங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகத்தை வந்து குரு பகவான் செய்ய போகிறார். அங்கேருந்து அவருடைய பார்வை எங்கே விழுகுதுன்றதையும் பார்க்கணும். குருவுடைய பார்வை எப்பயுமே யோக பலன்களை கொடுக்கும். அவர் இருக்கிற ஸ்தானத்தை காட்டிலும் அவருடைய பார்வை விழுகக்கூடிய ஸ்தானங்களுக்கு வந்து பலம் அதிகம்.